வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலையில் இரண்டு சகோதரிகள் வெட்டி படுகொலை. இரவு நேர சேவையில் இருந்து விலகுவதாக கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் அறிவிப்பு. சிங்கள பாடசாலையில் தமிழ் மாணவனின் கால்களை டிணரூற்றி எரித்த சக மாணவர்கள் தொடர்பில் தகவல். அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள் கனமழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. ஏஐ மூலம் ஆசிரியை ஒருவரின் நிர்வாண புகைப்படங்களை உருவாக்கிய மாணவர்கள் தொடர்பில் விசாரணை. அமைச்சர்களின் சொகுசு பங்களாக்களை தமக்கு வழங்குமாறு இருபது நிறுவனங்கள் கோரிக்கை. முதலாம் தவணையின் முதலாம் கட்ட பாடசாலை செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவு. இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச என ஆரூடம். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிப்பு. கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா ஆரம்பம். திருகோணமலை மூதூர் தகாநகரில் இரண்டு சகோதரிகள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். அறுபத்தி எட்டு மற்றும் எழுபத்தி நான்கு வயதுடைய இருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. அறுபத்தி எட்டு வயதான ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி என்பவரது கணவர் வெளிநாட்டில் வசித்து வருபவர் எனவும் எழுபத்தி நான்கு வயதுடைய சக்திவேல் ராஜகுமாரி அவரது பெரியம்மா எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருவரும் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்த ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி என்பவரின் பதினைந்து வயது மகள் வெட்டுக்காயங்களுடன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இக்கொலை சம்பவத்தில் இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் மூதூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று முதல் அனைத்து பெண் கிராம உத்தியோகத்தர்களும் இரவு நேர சேவைகளில் இருந்து விலகுவதாக இலங்கை கிராம உத்தியோகத்தர் சங்கம் அறிவித்துள்ளது. பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் காரணமாக அவர்கள் சேவையில் இருந்து விலகுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகள் காரணமாக அவர்கள் சேவையில் இருந்து விலகுவதாக சங்கத்தின் கொழும்பு மாவட்ட தலைவர் சாமலி வத்சலா குலதுங்க தெரிவித்துள்ளார். பாதுகாப்பற்ற மற்றும் மக்கள் வசிக்காத பகுதிகளில் இயங்கும் அலுவலகங்களை மூடுவதற்கும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட இடத்தில் இருந்து அலுவலக பணிகளை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இரவு நேர முறைமைகளில் பணியாற்றும் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பெண்கள் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். நுவரெலியா நாவலப்பிட்டி தொகுதியில் உள்ள சிங்கள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கச் சென்ற தமிழ் மாணவனை அப்பாடசாலையில் கல்வி கற்கும் சக மாணவர்கள் தீ வைத்து எரித்துள்ளனர். குறித்த சிறுவனின் கால்களை திணர் ஊற்றி சக மாணவர்கள் எரித்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. குறித்த மாணவர் கம்பளை வைத்தியசாலையில் பல நாட்களாக சிகிச்சை பெற்று வருகின்றார். எவ்வாறாயினும் இச்சம்பவம் தொடர்பாக பாடசாலை நிர்வாகம் மற்றும் போலீசார் எந்தவொரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என பாடசாலை சார் தமிழ் சமூகத்தினரும் பாதிக்கப்பட்ட மாணவனின் உறவினர்களும் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
பிரான்சில் இருந்து இந்தியாவிற்கு சென்று இந்தியாவில் இருந்து கடல் மூலம் இலங்கைக்கு சென்ற புலம்பெயர் தமிழர்கள் இருவர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் சட்டவிரோதமாக பிரான்சில் இருந்து இந்தியாவிற்கு செல்லவில்லை என கண்டறியப்பட்டுள்ளது. இவர்கள் பிரான்சில் இருந்து இந்தியா சென்று கடல் மூலம் இலங்கை செல்ல முயன்ற போதே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். பிரான்சில் அரசியல் தஞ்ச உரிமை பெற்ற ஒருவரால் இலங்கைக்கு செல்ல முடியாது என்ற நிலையில் சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்குள் நுழைய முற்பட்டுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கண்டியில் உள்ள ஒரு முன்னணி ஆண்கள் பாடசாலையின் மாணவர்கள் குழுவொன்று செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி அப்பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் இளம் பெண் ஆசிரியர் ஒருவரின் நிர்வாண புகைப்படங்களை உருவாக்கிய சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கண்டி பிரதேச சிறுவர்கள் மற்றும் மகளிர் பணியகம் விரிவான விசாரணையை முன்னெடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தரம் பத்தாம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவர்கள் இதனை மேற்கொண்டுள்ளதுடன் இச்சம்பவம் ஆசிரியரால் கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் அவர் கண்டி போலீசாருக்கு தெரிவித்துள்ளார். விசாரணைகளை அடுத்து மாணவர்கள் பயன்படுத்தியதாக கூறப்படும் மடிக்கணனி மற்றும் இரண்டு கையடக்க தொலைபேசிகளை கைப்பற்றி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கையில் உள்ள நான்கு வெளிநாட்டு தூதரகங்கள் தங்கள் அலுவலகங்களை இயக்குவதற்கு அமைச்சர்களின் சொகுசு வீடுகளை வழங்குமாறு பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளன. பல்கலைக்கழக விடுதிகளுக்கும் அமைச்சர்களின் சொகுசு வீடுகள் கோரப்பட்டுள்ளதாக அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. தற்போது அமைச்சர்களின் சொகுசு வீடுகளை கோரிய நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களின் எண்ணிக்கை இருபது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தமிழ் மற்றும் சிங்கள மொழி மூலமான பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இன்றுடன் நிறைவடையும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி ஆரம்பமாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் தமது தேசிய அடையாள அட்டை தகவல்கள் தொடர்பான உறுதிப்படுத்தல் கடிதங்களை நாளை சனிக்கிழமை பெற்றுக்கொள்வதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கமைய நாளை பதினைந்தாம் தேதி குறித்த கடிதங்களை காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி வரை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அமைச்சு அறிவித்துள்ளது. தேசிய அடையாள அட்டை தகவல்களை உறுதிப்படுத்துவதற்கான கடிதங்களை ஆட்பதிவு திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரேலியா ஆகிய மாவட்டங்களில் அமைந்துள்ள கிளை அலுவலகங்களிலும் பெற்றுக்கொள்ள முடியும். குறித்த கடிதங்களை பெற்றுக்கொள்வதற்கான அவசியமுள்ள மாணவர்கள் அதிபர் அல்லது கிராம உத்தியோகத்தரினால் அத்தாட்சிப்படுத்தப்பட்ட விண்ணப்பங்களுடன் நேரில் வருகை தர வேண்டும் எனவும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலின் போது நாமல் ராஜபக்சவை அடுத்த ஜனாதிபதியாக்கும் முயற்சி செயற்படுத்தப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானக்க திச குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த காலகட்டத்தில் நாங்கள் அமைதியாக மாவட்டங்களுக்கு சென்று நாமல் ராஜபக்சவுடன் இணைந்து தீவிர அரசியலை மேற்கொண்டு வருகின்றோம். இந்நாட்டின் அடுத்த தலைவர் நிச்சயமாக நாமல் ராஜபக்சதான் என நாங்கள் நம்புகின்றோம். நாங்களும் அப்போதே அப்படித்தான் சொன்னோம். இன்றைய திகதிக்குள் இந்நாட்டு மக்கள் தற்போதைய ஜனாதிபதியின் செயற்பாடுகளையும் அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் புரிந்து கொண்டுள்ளனர். இந்நாட்டிற்காக உழைத்த தலைவர் மஹிந்த ராஜபக்சவே. இந்நாட்டில் நிலவிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவரும் அவரே. எனவே மஹிந்த ராஜபக்ச முகாமின் அடுத்த தலைவராக இளைஞர் தலைவர் நாமல் ராஜபக்சவை வைத்து இவ்வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கான எங்கள் திட்டம் உருவாகும். அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் ஆரம்ப மட்டத்திலிருந்து தயார் செய்துள்ளோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக திச குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். பட்டலந்தா ஆணைக்குழுவின் அறிக்கை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையை சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபையில் சமர்ப்பித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அறிக்கை தொடர்பாக இரண்டு நாள் விவாதம் நடத்தப்படும் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. வழமை போன்று இவ்வாண்டும் இந்திய மற்றும் இலங்கை பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் பங்கேற்கின்றனர். மொத்தமாக எட்டாயிரம் பக்தர்களும் சிவகங்கை மறைமாவட்ட ஆயருடன் இணைந்து நூறு குருக்களும் இந்த திருவிழாவில் கலந்து கொள்ளவுள்ளனர். நெடுந்தீவு பிரதேச சபை, யாழ் மாவட்ட செயலகம் மற்றும் கடற்படையினர் இணைந்து இதற்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளனர். இதன்படி இன்று மாலை நான்கு மணியளவில் திருச்செபமாலை ஆரம்பமாகும். தொடர்ந்து திருச்சிலுவை பாதை, திருப்பலி, கருணை ஆராதனை மற்றும் புனித அந்தோனியாரின் திருச்சொரூப பவனி நடைபெறும். சனிக்கிழமை காலை அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் குறிக்கட்டுவானுக்கு பேருந்து சேவைகள் ஆரம்பிக்கப்படும். குறிக்கட்டுவானில் இருந்து படகு சேவைகள் மூலம் பக்தர்கள் கச்சத்தீவிற்கு அழைத்துச் செல்லப்படுவர். தொடர்ந்து காலை ஆறு மணிக்கு திருச்செபமாலையும் காலை ஏழு மணிக்கு யாழ் மறைமாவட்ட ஆயர் தலைமையில் திருநாள் திருப்பலி ஆரம்பமாகி ஒன்பது மணியளவில் நிறைவடையும். ஒன்பது மணிக்கு காலை உணவு வழங்கப்பட்டு பக்தர்கள் தமது பிரதேசங்களுக்கு திரும்ப முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குடிநீர், உணவு, மலசலகூட வசதிகள் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் பக்தர்கள் தாங்களாக உணவு சமைப்பதற்கோ அல்லது தீ மூட்டுவதற்கோ அனுமதி இல்லை எனவும் அருட்தந்தை ஜெபரட்னம் அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மற்றும் மன்னாரில் இருந்து நான்காயிரம் பக்தர்களும் ஐம்பது குருமார்களும் பங்கேற்கவுள்ளனர். இலங்கையின் தெற்கு பகுதி சகோதரர்களும் பங்கேற்பதனால் சிங்கள மொழியில் மறையுரை உள்ளிட்ட சில வழிபாட்டு பகுதிகள் நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மறைமாவட்டத்தில் இருந்து அருட்தந்தை சிஸ்வாண்டி குரூஸ் சிங்கள மொழியில் மறையுரை ஆற்றவுள்ளார். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.